الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, சொர்க்கத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தரக்கூடிய சில நியமத்துகள் என்ன என்பதை நாம் சென்ற வகுப்புகளிலே ஒரு சில நியமத்துகள் குறித்து தெரிந்து கொண்டோம். இந்த பதிவில் நாம் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கவாசிகளுக்கு தரக்கூடிய மிகப்பெரிய நியமத், ஆக பெரிய நியமத் என்ன சொல்ல போனால் அந்த நியமத், அந்த அருட்கொடை குறித்து நாம் சொர்க்கத்தில் அல்லாஹ் தருவான் என்பதை விட அது சொர்க்கத்தில் கிடைக்கும் எல்லா நியமத்துகளை விட அப்பாற்பட்ட ஒரு நியமத் என்றுதான் சொல்ல வேண்டும். அதுதான் நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக இறைவனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பார்ப்பது, அல்லாஹுடைய தரிசனம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பார்ப்பது குறித்து அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய கொள்கை என்னவென்றால், சஹாபா பெருமக்களுடைய கொள்கையில் தொடர்ந்து பயணிக்கக்கூடிய உண்மையான அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய கொள்கை என்னவென்றால், இந்த உலக வாழ்க்கையில் யாரும் முகத்தில் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த கண்களால், இந்த பார்வையால் அல்லாஹ்வை யாரும் பார்க்க முடியாது, யாரும் பார்த்ததில்லை. அப்படி அல்லாஹ்வை பார்க்க முடியும் என்கிற ஒரு வாய்ப்பு இருந்திருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்திருப்பார் மிஅராஜ் பயணத்திலே. ஆனால் மிஅராஜ் பயணத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்த்தார்களா என்று அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்க, அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இல்லை, இங்கு நான் அல்லாஹ்வை பார்ப்பது அல்லாஹ்வுக்கும் எனக்கும் மத்தியிலே ஒரு ஒளி இருந்தது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இது சஹி முஸ்லிமில் கிதாபுல் ஈமான் என்கிற பகுதியில் வரக்கூடிய பதிவு செய்யப்பட்ட ஹதீஸாகும். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹ்வை பார்க்கவில்லை இந்த உலக வாழ்க்கை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்தில் அப்படியே டைரக்டாக பேசுவார்கள். ஒரு முறை மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்கிறார், யா அல்லாஹ், நீ தன்னை எனக்கு காட்டு, நான் உன்னை பார்க்க விரும்புகிறேன் என்பதாக. அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, லன் தரானி, மூசாவே உங்களால் என்னை இப்போது ஒருபோதும் பார்க்க முடியாது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான். ஆக மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் அல்லாஹ்வை பார்க்கவில்லை. இது தொடர்பான விஷயங்களை குர்ஆனில் நீங்கள் படிப்பதாக இருந்தால் சூரத்துல் அராஃப் 143வது வசனத்தை எடுத்து படித்து பாருங்கள். ஆக மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை பார்க்கவில்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்க்கவில்லை. இத்தகைய பெரிய பெரிய ரசூல்மார்களுக்கு, மனிதர்கள் மிக சிறந்தவர்களுக்கு இந்த உலக வாழ்க்கையில் அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று சொன்னால் வேறு யாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது. ஆக இந்த உலகத்தில் அல்லாஹ்வை யாரும் பார்க்க முடியாது. மறுமையில் சொர்க்கவாசிகளுக்கு மட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய வாய்ப்பை வழங்குவான். சொர்க்கவாசிகளுக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு கிடைக்கும். ஏனெனில் அல்லாஹ்வை பார்ப்பது என்பது சொர்க்கத்தை விட அப்பாற்பட்ட நியமத் என்பதாக நாம் சொன்னோம். ஆக காஃபிர்களுக்கு, முனாஃபிகீன்களுக்கு சொர்க்கமே கிடைக்காது என்றால் சொர்க்கத்தை விட பெரிய நியமத் அவர்களுக்கு கிடைக்குமா? ஒருபோதும் கிடைக்காது. ஆக சொர்க்கவாசிகளுக்கு மட்டும்தான் அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இதற்கான ஒரு சில ஆதாரங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யூனுஸ் அத்தியாயத்தில் ஒரு வசனத்திலே சொல்கிறான். 26வது வசனம், யூனுஸ் அத்தியாயம். லில்லதீன அஹ்சனுல் ஹுஸ்னா வ ஜியாதா, எவர்கள் நன்மை செய்கிறார்களோ அவர்களுக்கு சிறந்த கூலி, அதாவது சொர்க்கம் உண்டு. வ ஜியாதா, சொர்க்கம் என்கிற நற்கூலி மட்டுமல்லாமல் அவர்களுக்கு கூடுதலான ஒரு கூலியும் உண்டு என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். இந்த கூடுதலான ஜியாதா, அதிகப்படியான கூலி என்பது என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார்கள். இந்த அதிகப்படியான கூலி என்பது அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய வாய்ப்பு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பார்ப்பது, அல்லாஹ்வுடைய தரிசனம் தான் அந்த கூடுதலான நிஅமத் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஹதீஸிலே விளக்கம் சொல்கிறார்கள். மேலும் சூரத்துல் கியாமாவுடைய 23வது வசனத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், அந்த நாள் கியாமா நாளில் சில முகங்கள் பிரகாசமாக இருக்கும், செழிப்பாக இருக்கும். அந்த முகங்கள் தன் இறைவனை நோக்கி பார்த்து கொண்டிருக்கும். இலா ரப்பிஹா நாதிரா, தன் இறைவனை நோக்கி அது பார்த்து கொண்டிருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கவாசிகளை குறித்து சொல்கிறான். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நாளை மறுமை நாளில் சொர்க்கவாசிகள் பார்ப்பார்கள் என்பதற்கு இது குர்ஆனிலிருந்து சில ஆதாரங்கள். ஹதீஸில் ஏற்கனவே நாம் சொன்னோம், ஜியாதா கூடுதலான நியமத் என்பதற்கு நபிகள் நாயகம் அல்லாஹ்வின் தரிசனம் என்று விளக்கம் சொல்லியிருக்கிறார். அதுபோக ஒரு முறை சஹாபாக்கள் முழு நிலவை பார்த்து கொண்டிருந்தார்கள், பார்த்து ரசித்து கொண்டிருந்தார்கள் முழு நிலவுடைய அழகை. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொன்னார்கள், நீங்கள் தன்னுடைய இறைவனை இந்த முழு நிலவை பார்ப்பது போல், அதாவது தலையை உயர்த்தி அந்த முழு நிலவை பார்ப்பது போல் நீங்கள் தன்னுடைய இறைவனை மறுமை நாளில் பார்ப்பீர்கள். அல்லாஹ்வை பார்ப்பதற்கு என்ன செய்ய தேவையில்லை, கூட்டத்தில் சண்டை போட தேவையில்லை, குனி எனக்கு தெரியவில்லை உட்காரு என்றெல்லாம் சொல்ல தேவையில்லை. அதெல்லாம் இல்லாமலே தலையை தூக்கி முழு நிலவை பார்ப்பது போல் தன்னுடைய இறைவனை நீங்கள் பார்ப்பீர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது சஹீஹ் புகாரி 7434 ஹதீஸ் நம்பரில் இருக்கிறது. ஆக அன்பானவர்களே, சொர்க்கவாசிகள் நிச்சயமாக நாளை மறுமை நாளில் சொர்க்கத்தில் நுழைந்த பிறகு அல்லாஹ்வை பார்ப்பார்கள். இது சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் சொர்க்கம், சொர்க்கத்தினுடைய நியமத்துகளை கொடுப்பானே, அதைவிட அப்பாற்பட்ட ஒரு நியமத், அதைவிட மிக சிறந்த நியமத். இந்த வாய்ப்பு காஃபிர்களுக்கு முனாஃபிகீன்களுக்கு கிடைக்காது. ஏனெனில் சொர்க்கமே கிடைக்காது என்றால் சொர்க்கத்தை விட அப்பாற்பட்ட நியமத் எப்படி கிடைக்கும்? அதே போல முத்தஃபிஃபீன் அத்தியாயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வசனத்திலே சொல்கிறான், கல்லா இன்னஹும் அர் ரப்பிஹிம் யௌம இதின் லமஹஜூபுன். அது குற்றவாளிகள், காஃபிர்கள், முனாஃபிகீன்கள் போன்றவர்கள் தன் இறைவனை விட்டவர்கள் திரையிடப்படுவார்கள். அந்த வசனத்திலே இமாம் ஷாஃபிஐ ரஹிமுல்லா அவர்கள் அல்லாஹ்வை பார்க்க மாட்டார்கள், அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது என்பதாக சொல்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அதுக்கு ஏற்ற அமல்களை இந்த உலகத்தில் செய்யக்கூடிய தௌஃபீகை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.